ஹாய்ங்க, welcome to my channel. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்னென்னா, ரொம்ப ஹார்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல, எல்லாமே வந்து சீடு திரும்ப போட்டிருக்கோம். செகண்ட் சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காய் இருக்குது. அவங்கள வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய கார்டனில் ஒர்க்குங்க, செம்ம ஒர்க் இருக்குது. திரும்ப இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணின இதெல்லாம் முடிஞ்சதுனால திரும்ப ரீபாட்டிங்கில் போயிட்டுருக்கிறதுனால மட்டை எடுத்து கீழே கொட்டி மண் திரும்ப வந்து மிக்ஸ் பண்ணி திரும்ப சீடு போட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சீடு எல்லாம் போட்டு விட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ரீபாட்டிங் நடந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து கொஞ்சம் கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்குது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு 2 டேஸ் பிஃபோரோ இல்லை 1 வீக் பிஃபோர் வந்து நான் பொன்னாங்கண்ணிலாம் வந்து கீழே இருந்துச்சு, க்ரௌண்ட் கார்டனில் இருந்துச்சு. ஸோ அவனெலாம் எடுத்து க்ரோ பேகுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ வந்து அதில் வந்து நல்லா இப்போ வந்து துளி விட்டுட்டு சூப்பராக வந்துட்டாங்க. ஸோ ஒரு நல்ல கட்டுக்கட்டாக ஒரு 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 கட்டு கட்டுனா எவ்வளோ இருக்கும், அவ்வளோ இதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, நிறைய கீரைங்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ போட்ட கீரை எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. கிளைமேட் வேறு ஒரு மாதிரி மாட்ரேட்டாக இருக்குது. என்னென்னா வெயிலும் இல்லாமல் ரெயினும் இல்லாமல் அந்த மாதிரி போயிட்டுருக்குது கிளைமேட்டு. ஸோ அதனால் வந்து இப்போல்லாம் வந்து உடம்புக்கு வேறு ரொம்பவே வந்து ஹீட்டு கோல்டு வர்றதுனால எல்லாத்துக்குமே வந்து அந்த வைரல் ஃபீவர் வந்து அட்டாக் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி எனக்கும் என்னோடய வாய்ஸுக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் இருந்தாங்க, அவங்களையும் வந்து பிக் பண்ணிவிட்டு காந்தாரி சில்லி வந்து கொஞ்சம் பழுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தாங்க. உடம்புக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைனாலும் சரி இந்த கார்டனில் பார்த்தாவே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன் இருக்குங்க. ஆனால் இந்த கார்டன் ரிலாக்ஸேஷன் இருந்தாலும் கார்டன் வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துமே வந்து இன்றைக்கி ஒரு 2-3 பாட் வந்து ரீபாட் பண்ணியிருக்கிறேன். சீடு வந்து போட்டு விட்ருக்குறேன். அப்படியே எடுத்துகிட்டு அந்த காந்தாரி செடி வந்து பழுத்துட்டு இருந்தாங்க, அவனையும் எடுத்து தூக்கி போட்டுட்டு வெந்தயக்கீரை வந்து அவ்வளோ அழகாக வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து விட்டோம்னா ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம், அப்படி இருக்கிறாங்க. சூப்பராக அப்படியே பச்சை பச்சேன்னு இருக்காங்க. என் பக்கத்தில் போனாவே வந்து அந்த வெந்தயக்கீரை ஸ்மெல்லு அவனோட மிக்ஸ் பண்ணி அவன் வந்திருக்கான் பாருங்க. அந்த மூக்கிரட்டு கீரைன்னு சொல்லுவாங்க, சாணக்கின்னு சொல்லுவாங்க, சாணக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவனும் இருந்திருந்தான். அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை. இவன் வந்து எப்படின்னா மணத்தக்காளி கீரை நான் சொன்ன மாதிரி எங்கே வாட்டர் ஃப்ளோ வந்து ஜாஸ்தி அதிகமாக இருக்குதோ ஸோ அந்த இடத்துல தாங்க நல்லா சூப்பராக க்ரோ ஆவான். எங்கள் வீட்டில் வந்து இந்த ரெயின் வாட்டர்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பனானா ட்ரீயும் வச்சுருக்கோம். நிறைய ட்ரீ வந்து சுற்றிலும் வந்துட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து மணத்தக்காளி கீரை வந்துட்டுருக்காங்க. ஸோ மணத்தக்காளி கீரையோடைய இதுவே என்னென்னா வாட்ரு வந்து இருந்துகிட்டே இருக்கும். வாட்ரு அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா சூப்பராக பச்சை பசேன்னு இருப்பாங்க. அவ்வளோ அழகாக க்ரீனிஷாக க்ரோ ஆவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இந்த அது அதே இது இந்த பக்கமும் ஒரு கார்டன் இருக்குது. ஸோ அதுலேயும் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த வெண்டைக்காலாம் வந்து நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் பிடுங்கி அந்த இதுக்குள்ளே தான் இப்போ என்னோடய வீடியோலாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து நான் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து போட்டு விட போகிறேன். ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா, அந்த இடத்த வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ பண்ணி விட்டுட்டே வந்துட்டுருக்குறேன். பழைய செடிங்கள்லாம் வந்து இப்போ முடிஞ்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த மணத்தக்காளி, கத்திரிக்காய் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு ஃபினிஷ் ஆகுறாங்களோ அந்த டைமில் என்னென்னா எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு ஒரு 5 செடிங்க வந்து பூக்கள் வந்து வைக்கலான் இருக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு காய் வைக்காமல் அதுக்கு மேலே வந்து விநாயகர் இருக்கிறார். ஸோ அது இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த இடத்துல பூவெல்லாம் வச்சோன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கடைசியாக வந்து ஒரு கட்டு மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மூக்கிரட்டை கீரை அதுவும் கிடச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன குக்கிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ கீரை வந்து போட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்து அந்த கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பிடுங்கலாமேன்னு போனால் எவ்வளோ எறும்பு பாருங்கள். அந்த கத்திரிக்காய் செடியில் மட்டும்தான் அங்கே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி மற்றது ஃபுல்லாக அந்த ஆண்ட் வந்துடுறாங்க, எறும்பு வந்துடுறாங்க. அவ்வளோ எறும்புங்க. அதில் வந்து கொஞ்சம் லாங் பிரிஞ்சால் வந்து 2-3 இருந்தானுங்க. ஸோ அவனுங்களை வந்து ஒரு 4 பேர் இருந்தாங்க. அவனுங்களை வந்து பிக் பண்ணிவிட்டு போனால் அதை பிக் பண்ணுறதுக்குள்ளேயும் ஒரு 4-5 எறும்பு என்னை வந்து கையிலேயே நல்லா போட்டு தள்ளிட்டானுங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பயங்கர வெடி எறும்பு, பயங்கரமாக கடிச்சிருவானுங்க. நல்லா கோல்டு அட்டாக் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் எடுத்துகிட்டு இப்போ அந்த எறும்புக்கு வந்து கொஞ்சம் மருந்து போட்டு விடணும்னு நினச்சிட்ருக்குறேன். எஸ், எறும்பு வந்துச்சுன்னா கடையில் வந்து அந்த பூச்சி மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை லைட்டாக எடுத்துகிட்டு வந்து கீழே அந்த மண்ணில் கொஞ்சம் போட்டு விட்டிங்கனாவே அது வந்து திரும்ப வராமல் இருக்கும். ஸோ அப்படி தான் நான் வந்து எறும்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் வந்து நிறைய க்ரோ பேக் வச்சுருக்கேன். ஸோ அந்த க்ரோ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 அவரைக்காய் இருந்தாங்க. மற்ற அவரை எல்லாம் வந்து இப்போ ஸ்டாப் ஆகிருக்காங்க. திரும்ப பூ வச்சுருக்குறாங்க. அவரைக்காயும் 2 கத்திரிக்காயும் 2-3 கத்திரிக்காய் இருந்தாங்க. ஸோ அவங்கள அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்த ஹார்வெஸ்டிங் அவ்வளோதான். ஸோ அவங்களையும் பிக் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இப்போது சீடு வந்து திரும்ப போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இது நான் வச்ச கார்டன்லேயே இந்த ஒரு 3 மந்த்ஸாக ரொம்ப ஏமாந்து போய் வச்ச ஒரு காய் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ. இவனை எப்போ ஒழிச்சு கட்டுவேன்னு இருக்குதுங்க. வெட்டி தண்டம் வீணாக தண்டமாக அந்த என்னோடய பாட்டுக்காக வச்சுக்கிட்டு உட்காந்துரு பாட்டில் வந்து வீணாக உட்காந்துட்ருக்குறான். அவ்வளோதான், முடிச்சிட்டான். அதுலேயும் வந்து 2-3 காய் இருந்தானுங்க, பழுக்கிற மாதிரி இருந்தாங்க. நீ வா வீட்டில் வந்து பழுத்துக்கோ, இந்த இதுலேருந்து எப்போ போகிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் டொமேட்டோ, கொஞ்சம் கத்திரிக்காய் அந்த பிளேஸில் வந்து அவ்வளோ ஹார்வெஸ்டிங் பண்ணக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லாங் பீன்ஸ் இருந்தாங்க. அவனையும் வாடான்னு தூக்கி போட்டுட்டு என்னென்னா நான் சொல்லியிருக்கேன் என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த அது என்ன அந்த எய்ம்ஸ் இது என்னோடய ஆப்போசிட்டில் வந்து ரோடு மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு கார்டன் செட்டப்பே நான் க்ரியேட் பண்ணிட்டேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, படுக்க இடம் கொடுத்தா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லாங் பீன்ஸ் தான் அந்த இடத்துல போட்டுவிட்டேன். இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, நல்லா மட்டை போட்டு விட்டுட்டு இன்னும் வந்து லாங் பீன்ஸு, வெந்தயக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் வந்து அந்த பக்கம் டொமேட்டோ வந்துட்டுருக்கான், அந்த பக்கம் சங்குப்பூ வந்துட்டுருக்கான். இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ண போகிறாங்க. இல்லை வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்? இயற்கை எப்படி கிடச்சா என்ன, நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே ஒரு மண் கிடக்குது. ஸோ அதில் வந்து ஒரு 2-3 சீடை போட்டு விட்டா வந்துட்டுருக்குது. அந்த பக்கம் தக்காளி அவன் எல்லாம் வந்துட்டுருக்கான். ஆக்சுவலாக வந்து இந்த தக்காளி இங்கேயும் போட்டேன், பக்கெட்லேயும் போட்டிருந்தேன். என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்து தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பக்கெட்டில் போட்ட அத்தனை பேர் கருகி போயிட்டாங்க. இப்போ இவன் தான் எனக்கு இருக்கிறான், இவனை வச்சு தான் நான் மற்ற இதெல்லாம் கொண்டு வரணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வெயில் வந்து ஹீட் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்பவும் கோல்டாக இருக்குது. ஸோ அதனால் அவன் வந்து தாங்க மாட்டாமல் கருகிட்டான். பட் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கான். ஸோ அவனை வச்சு தான் மற்ற இடத்துல வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணணும் அந்த நாட்டு தக்காளி. ஏன்னா அவன் நாட்டு தக்காளி. ஸோ வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் எப்படா வருவான்னு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, இந்த கார்டனுக்குள்ளார நான் சொல்லிடலாம், பூக்கள்லாம் வைக்கிறதுக்காகவே அந்த இடத்துல வந்து நிறைய கொஞ்சம் புல் அதெல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு ஃபுல்லாக எறும்புங்க. எங்கள்கிட்ட மருந்து வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டே வரலை. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குத்தி விடலாம்னு சொல்லிட்டு குத்தி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அங்கே தொட்டாசினிங்க இருந்தான். நான் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்கள், என்னோடய கார்டனை வேறு லெவலில் மாறிடும். ஸோ அந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஏன்னா வந்து நிறையா பிளான் இருக்குது. ஸோ அந்த பிளானோடு போயிட்டுருக்கிறேன். இப்போதைக்கு க்ரோ பேக்கில் உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. க்ரௌண்ட் கார்டில் மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது. அது மட்டும் வந்து நல்லா பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன்னா வேறு லெவலில் வந்துடும். ஸோ ஒரு 6 மந்த்ஸுக்கு அப்புறம் ஒர்க் இருக்காது. ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நல்லா செட் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராகிடும். ஸோ ஃபைனலாக வந்து கீரைங்க மட்டும் ஒரு 2 கட்டு கிடச்சாங்க. ஸோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பிரிஞ்சால், அந்த பாழா போன டொமேட்டோ, அவன் வந்து அவன் நினச்சாலே எனக்கு அப்படி தான் வருது. சரி இருந்தாலும் ஒன்றும் சொல்லக்கூடாது அவனை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸோடு வாடா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.